மது போதையில் வந்த கணவனை தட்டி கேட்ட மருமகளின் காதை கொடூரமாக கடித்து துண்டாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே வீயனூர் பகுதியைச் சேர்ந்தவர் பிரின்ஸ். இவர் டெம்போ டிரைவராக வேலை பார்த்து வருகிறார். இவரது மனைவி மஞ்சு தனியார் மருத்துவமனையில் நர்ஸாக பணிபுரிந்து வருகிறார். இவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். திருமணமாகி இரண்டு குழந்தைகள் பிறந்த பிறகும் மஞ்சுவிடம் வரதட்சணை கேட்டு மாமியார் அல்போன்சாவும் கணவர் பிரின்சும் தகராறு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மஞ்சுவுக்கும் அல்போன்சுக்கும் அடிக்கடி தகராறு ஏற்படுவது வழக்கம். இந்த நிலையில் வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்த பிரின்ஸ் மது குடித்துவிட்டு அதிக போதையில் வீட்டிற்கு வந்துள்ளார். டிரைவர் வேலை பார்த்து கிடைக்கும் சம்பளத்தை குடித்துவிட்டு வந்ததால் மஞ்சு கணவனை தட்டி கேட்டுள்ளார். இதனால் கணவன் மனைவிக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. உடனே ஆல்போன்ஸ் மகனுக்கு ஆதரவாக மருமகள் மஞ்சுவிடம் தகராறு செய்துள்ளார். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த அல்போன்சா மருமகளை அருகில் கிடந்த கல்லை எடுத்து தலையில் போட்டு கொடூரமாக தாக்கியுள்ளார். இதனால் கீழே விழுந்த மஞ்சுவின் காதில் பலமாக அல்போன்சா கடித்ததில் காது துண்டாகி காதில் இருந்து ரத்தம் கொட்டியது. வலி தாங்காமல் மஞ்சு அலறியதை கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் மஞ்சுவின் காது துண்டாகி ரத்த வெள்ளத்தில் துடிப்பதை பார்த்து பதறி போயினர். மாமியாரின் இந்த கொடூர தாக்குதலில் படுகாயமடைந்த மஞ்சுவை அக்கம் பக்கத்தினர் மீட்டு பத்மநாபபுரம் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்த மஞ்சு மேல் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். மாமியார் தனது காதை துண்டாக்கியும் கல்லால் தாக்கியது குறித்தும் மஞ்சு கொடுத்த புகாரின் பேரில் திருவட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வரதட்சணை கொடுமையால் மருமகளின் காதை மாமியார் கடித்து குதறிய சம்பவம் குமரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.